أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. اللهم علمنا بما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما. கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, தொடராக வாரா வாரம் Tafseer ஸுரத்துந் நூர், அதாவது சூரத்து நூருடைய குர்ஆன் விளக்க வகுப்பை தொடராக பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் சூரத்து நூருடைய கடைசி வசனம், அதாவது பல விடயங்களை பார்த்திருக்கிறோம். 64வது வசனம் எங்களுக்கு மிச்சமாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்தில் குறிப்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகம், அதே போல உலகத்துக்கு அப்பாற்பட்ட வானம் பூமியுடைய பொக்கிஷங்கள், அவை அனைத்திற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொந்தக்காரனாக இருக்கிறது மாத்திரம் கிடையாமல், உலக வாழ்க்கையில் ஒரு மனிதன் செய்யக்கூடிய அத்துணை காரியங்களுக்கும் அவன் பொறுப்பாக இருக்கிறான். அவை அனைத்தையுமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு பண்ணி வைத்திருக்கிறான். அந்த பதிவுக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பதிவுகளை எல்லாம் அந்த மனிதனுக்கு முன்னால் ஒரு நாளில் காட்ட இருக்கிறான். அப்படியா இல்லையா? நாளை மறுமையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலக வாழ்க்கையில் நம்ம எதெல்லாம் செய்திருக்கிறோமோ அதையெல்லாம் பதிவு பண்ணி நம்ம என்ன செய்திருக்கிறோம் என்பதை நமக்கு எடுத்துக்காட்டு இருக்கிறான். எடுத்து காட்டுறதோட சும்மா விட்டுறது கிடையாது. இந்த பாருங்க, நீங்க இந்த மாதிரி அமல் செய்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சும்மா விட்டுறது கிடையாது. நல்லறங்கள் செய்திருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதுக்கான சன்மானத்தை தருகின்றான். அதே நேரத்துல பாவமா, அதாவது மோசமா நடந்திருக்கிறாரு, நல்லறங்கள் செய்யவில்லை, அல்லாஹுடைய தூதருக்கு கட்டுப்படவில்லை, அல்லாஹுக்கு கட்டுப்படவில்லை, அப்படி வாழ்ந்திருந்தால் அவருக்குரிய சன்மானத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்க இருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 64வது வசனத்திலே சொல்ல காட்டுகிற பொழுது, அலா இன்ன லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த், உலகத்திலும் அதாவது பூமியிலும் வானத்திலும் உள்ளவைகளுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் உரித்தானவன் அப்படின்னு சொல்லிவிட்டு, கத் யஅலமு மா அன்தும் அலைஹி, இன்றைய தினம் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிந்தவராக இருக்கின்றான். வயௌம யுர்ஜஊன இலைஹி, அதாவது அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் மீட்டப்படக்கூடிய தினம் இருக்கிறதே, அந்த தினத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஃபயுனப்பியுஹும் பிமா அமிலு, நீங்கள் உலக வாழ்க்கையில் எதை செய்து கொண்டிருந்தீர்கள், எப்படி உங்களுடைய செயற்பாடு இருந்தது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு அறிவிக்க இருக்கிறான். வல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்திலே இருக்கின்ற எல்லாவற்றையுமே அறிந்தவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை ஆரம்பிக்கிற பொழுது அலா என்கிற ஒரு ஹர்ஃபை என்கிற ஒரு சொல்லை பயன்படுத்தியிருக்கிறான். இந்த அலா என்கிற ஹர்ஃப், இந்த சொல் வந்தால் என்ன அர்த்தம்னு கேட்டா, அதாவது தன்பி, ஒரு விஷயத்தை கவனம் செலுத்துவதற்காக, கவனமா உன்னிப்பா பார்ப்பதற்காக அலா என்கிற வசனத்தை என்கிற ஹர்ஃபை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில அல்லது அரபு மொழியில என்ன செய்வோம், நாங்கள் பயன்படுத்துவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அலா புரிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள் என்று கவனிப்போடு சொல்லி காட்டினான். அது மாற்றம் கிடையாது. இந்த அலா என்கிற வசனம் வந்துவிட்டால் தஹ்கீக் அல்லது அந்த அந்த அலாக்கு பின்னால் வரக்கூடிய வசனம் இருக்கிறதே, இந்த அலா என்ற சொல்லுக்கு அந்த ஹர்ஃபுக்கு பின்னால் வரக்கூடிய அந்த வாக்கியத்தை, அந்த இபாராவை உறுதிப்படுத்துவதற்காக, கண்டிப்பா இது நடக்கும் என்பதற்காக அலா, மக்களே புரிந்து கொள்ளுங்க, கவனிச்சுக்கோங்க. என்ன தெரியுமா? இன்ன லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த். உலகத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், உலகத்துல உள்ள அதே போல உலகம் மற்றும் வானத்தில் உள்ள அனைத்துக்குமே சொந்தக்காரன் உரித்தானவன் யாரு? அல்லாஹ் தான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டினான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, ஏன் இந்த வசனத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான் அப்படின்னு கேட்டா, அன்றைக்கு வாழ்ந்த காபிர்கள், அன்றைக்கு வாழ்ந்த அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல அல்லது இந்த வசனம் இறங்கக்கூடிய காலத்துல, அன்றைக்கு மட்டும் கிடையாது, இன்றைக்கு வாழக்கூடிய காபிர்களுடைய நிலைமை என்னன்னு கேட்டா, முஸ்லீம்கள் ஒரு குரூப் இருக்கிறார்கள், ஒரு கூட்டம் இருக்கிறார்கள், அவர்கள் நம்ம வேண்டிய மாதிரி என்ன செய்யலாம், அவர்களை தண்டிக்கலாம், அவர்களை பழி வாங்கலாம், என்ன வேண்டாலும் பண்ணலாம் அப்படி என்று அன்றைக்கு வாழ்ந்த காபிர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் என்று சொல்கிறார்கள். ஆனா அல்லாஹ் வந்து என்ன செய்யவில்லை, அவர்களுக்கு உதவி பண்ணவில்லை. நம்ம அடிக்கிறோம், அவர்களை தண்டனை பண்றோம், அவர்களை கொடுமை பண்றோம். இப்படி அன்றைக்கு வந்த காபிர்கள் அல்லாஹ்வை பற்றி அப்படித்தான் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். முஸ்லிம்கள கேட்க பாக்குறதுக்கு ஆள் கிடையாது, அவர்களுக்கு எதுவுமே என்ன செல்வங்கள் சொத்துக்கள் கிடையாது. இன்றைக்கு வாழக்கூடிய காபிர்களுமே அப்படித்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியா இல்லையா? முஸ்லிம்கள் தான் வேண்டிய மாதிரி அடிக்கலாம், என்ன வேண்டாலும் செய்யலாம், யாரும் என்னது கேட்கறதுக்கோ பார்ப்பதற்கோ அவர்களுக்கு அந்த மாதிரி செய்வதற்கு என்னது ஆட்கள் இல்லை, மனிதர்கள் இல்லை என்று இந்த காபிர்களை பொறுத்த மட்டும் முஸ்லிம்களுடைய பார்வை பிற்போக்குவாதிகள் என்ன அல்லாண்டு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், தூதர் என்று ஒரு மனிதரை சொல்லுகிறார்கள், மறுமை என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள், பெண்களுக்கு அப்படி ஹிஜாப் போட்டு அனுப்புகின்றார்கள். இந்த மாதிரி ஒரு கற்பனை எல்லா இடத்துலயும் இருக்கிறதா இல்லையா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான் என்னன்னு கேட்டா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரு தெரியுமா? இந்த முஸ்லிம்கள் வணங்கக்கூடிய இறைவன். அந்த ரப்பு யாருன்னு கேட்டா, வானம் பூமிகளுக்கு சொந்தக்காரனாக இருக்கின்றான், அவைகளுக்கு உள்ளவைகளுக்கு உரித்தானவனாக இருக்கின்றான், அவன் தான் அதற்கு பொறுப்பானவனாக இருக்கிறான் என்று இந்த வசனத்துல காபிர்களுக்காகவும் அதே நேரத்துல மூமின்களுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்துவதற்காக, நீங்க வணங்கக்கூடிய இறைவன் இருக்கிறானே அவன் யார் என்பதை நம்ம நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். யாரு? அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை பொறுத்த மட்டும் பூமியுடைய அல்லது வானத்துடைய அந்த அனைத்து விடயங்களுக்குமே அவன் தான் பொறுப்பானவன். அந்த மாதிரி ஒரு இறைவனைத்தான் நாங்க வணங்குகின்றோம் என்பதை மூமின்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்துல காபிர்களை பொறுத்த மட்டும் இந்த முஸ்லிம்கள் வணங்கக்கூடிய இறைவன் இருக்கிறானே, அவன் இந்த அளவுக்கு வல்லமை உள்ளவனாக இருக்கிறான், இந்த அளவுக்கு சக்தி உள்ளவனாக இருக்கிறான் என்பதையுமே சொல்லி காட்டுவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம்ம நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்துல நம்ம பார்க்கிற நேரம் நம்ம என்ன நினைக்கிறோம்னு கேட்டா, பூமி அற்புதமானது, பூமியில தான் நிறைய இன்பங்கள் இருக்கிறது, ஒரு மனுஷன் என்ஜாய் பண்ண வேணும்னு கேட்டா இந்த மாதிரி பூமியில தான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்துல காபிர்களை தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம இந்த உலகத்திலே சொத்து செல்வங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறோம், ஆட்சி அதிகாரங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறோம், நம்ம என்ன வேண்டாலும் பண்ணலாம், எது வேண்டாலும் செய்யலாம், யாரும் எங்களை கேட்க மாட்டார்கள் என்று காபிர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா நம்ம முஸ்லிம்களை பொறுத்த மட்டும் இந்த உலகத்தை பற்றி ஏமாந்திடக்கூடாது. உலகத்துடைய இன்பங்கள், உலகத்துடைய அலங்காரங்கள், உலகத்துடைய சொத்து சேர்க்கணும் என்கிற அந்த பேராசை, இவைகள் மூலமாக ஒரு பொழுதும் என்ன செய்து விடக்கூடாது, ஏமாந்து விடக்கூடாது. அதே நேரத்துல காபிரை பார்க்க கூடாது. காபிர் மட்டும் கிடையாது, அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு உலகத்துல எதை நிர்ணயித்திருக்கிறானோ, எதை அளவாக தந்திருக்கிறானோ அதுதான் நமக்குரியது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமதி என்கிற நபிமொழி தொகுப்பில ஒரு அற்புதமான செய்தியை சொல்லிக் கொடுக்குறாங்க. வலவ் கானத்தி துன்யா தஅதிலு இந்தல்லாஹி ஜனாஹ பஉதத்தின். அதாவது இந்த உலகம் இருக்கிறதே, நாங்கள் வசிக்கக்கூடிய இந்த பூமி இருக்கிறதே, தஅதிலு இந்தல்லாஹி ஜனாஹ பஉதத்தின், அதாவது கொசு அல்லது ஈ, அதனுடைய இறக்கைக்கு அது இந்த உலகம் சமமாக இருந்தால், அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த உலகம், இந்த உலகத்துடைய இருக்கக்கூடிய சுவண்டிகள் இவைகள் எல்லாம் ஒரு கொசு அல்லது ஒரு ஈ அதனுடைய இறக்கைக்கு அல்லாஹ்விடத்திலே பெருமதியானது, அதற்கு சமமாக இருக்குமா இருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மா சகா காஃபிரன் மின்ஹா ஷர்பத்தமா, காஃபிர்களுக்கு, இறை மறுப்பாளர்களுக்கு ஒரு சற்று தண்ணீரை கூட அல்லாஹ் கொடுக்க மாட்டான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் முடியார்களே, என்னன்னு கேட்டா, அதாவது ஒரு கொசு, ஒரு ஈ, அதுல இறக்கைக்கு நம்ம ஏதாவது சண்டை போடுவோமா? அற்புதமானது, நல்ல பயங்கரமா செல்வத்தோட இருக்கலாம், இந்த மாதிரி அந்த இறக்கை கிடைச்சா அதுக்கு பெருமதியானது. மனித வாழ்க்கையிலேயே சிந்திக்க மாட்டோம், அப்படியே இல்லையா? எதிர்காலத்தையும் சிந்திக்க மாட்டோம், இப்பயும் சிந்திக்க மாட்டோம். அதை சேகரிச்சு ஒரு இந்த மாதிரி சேகரித்தா இந்த மாதிரி செல்வம் கிடைக்கும், இந்த மாதிரி பெருமதி இருக்கிறது, மனிதன் நினைக்கவே மாட்டோம். நம்ம இடத்துல எந்த பெருமானமும் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ்விடத்துல அந்த மாதிரி பெருமதி இந்த பூமிக்கு இருக்குமா இருந்தா காபிர்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி கொடுக்க மாட்டோம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அப்ப அல்லாஹ்வுடைய பார்வை என்னது? எந்த பெருமானமும் கிடையாது. நமக்கு தான் என்னது, பூமியை பார்க்கிற நேரம் அற்புதமா இருக்கிறதே, நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய இடமா இருக்கிறதே, அலங்காரங்கள் நிறைந்து இருக்கிறதே, முன்பு அதாவது உலகத்துடைய இன்பங்கள் அப்படி அனுபவிக்கலாமே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, ஒரு முஃமினுடைய வாழ்க்கை அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ் கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்ன தெரியுமா?
உலகத்துல அவனுக்கு எதை கொடுத்திருக்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை கொன்று அந்த மனிதன் திருப்தி கொள்வான். அடுத்த மனிதர் அந்த மாதிரி வாழ்றாரே, அவர் அந்த மாதிரி செல்வத்தோடு இருக்கிறாரு, நல்ல பயங்கரமா இருக்கிறாரு, நம்மள அந்த மாதிரி ஆகிரணும், அந்த மாதிரி பேராசைப்பட மாட்டாரு. ஆனா அதனால உலகத்துல ஒன்றுமில்லாம இருக்கணும், நம்ம அதாவது அழிய போற உலகம் தானே, நம்ம எல்லாம் மரணிக்க போறோம், சும்மா இருப்போம்னு கிடையாது. நம்ம உழைக்கணும், தொழில் செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி எல்லாம் நமக்கு கட்டளையாக சொல்லி தந்திருக்கிறார்களோ அதுக்கு உட்பட்ட வகையில் என்ன செய்ய வேண்டும்? பிசினஸ் பண்ண வேண்டும், பொருளாதாரம் பண்ண வேண்டும், தொழில் வாய்ப்பில் ஈடுபட வேண்டும், சம்பாத்தியத்தை செய்ய வேண்டும். ஆனா பேராசை கொள்ளக்கூடாது. உலகத்துல அந்த மாதிரி இன்பத்தோட வாழ வேண்டும். அல்லாஹ்வுடைய பார்வையில ஒன்றும் கிடையாது. நம்ம உண்மையான யோசிப்போமா இருந்தா ஒன்றும் கிடையாது. இந்த உலகம் அல்லாஹ் ரப்புல் நமக்கு எதுக்காக இருக்கிறான்? உலகத்தில் நம்ம பரிச்சனை பண்ணுவதற்காக. ஒரு மனிதர் எப்படி வாழ்றாரு, அல்லாஹ் கட்டுப்பட்டு பக்குவத்தோடு அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தை, அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டுதல் ஏற்று அந்த மாதிரி வாழ்றாரா அல்லது அல்லாஹ்வுக்கு புறக்கணித்து மாற்றம் செய்கிறாரா என்பதை கவனிப்பதற்காக தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்திருக்கிறான், இந்த உலக வாழ்க்கை ஆக்கியிருக்கிறான். எனவே அதுல நம்ம கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்துடைய அடுத்த பகுதியாக என்ன சொல்றான்னு கேட்டா, கத் யஅலமு மா அன்தும் அலைஹி, இன்றைக்கு தினம், அதாவது நீங்க இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், எப்படி உங்களுடைய வேலைகள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்றீங்களா அல்லது அல்லாஹ்வுக்கு மாற்றமா வாழ்கிறீர்களா, எப்படி வாழ்கிறீர்கள் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிந்தவனாக இருக்கிறான். அது மாத்திரம் கிடையாது, வயௌம யர்ஜஊன இலைஹி, அல்லாஹ்விடத்திலே மீட்சி பண்ணக்கூடிய நேரத்துல நம்ம இன்றைக்கு ஒரு நாள் என்ன செய்யப்படுவோம், அல்லாஹ்க்கு முன்னால போய் நிக்க போறோம், அப்படியா இல்லையா? மரணிக்க போகின்றோம், மரணத்துக்கு பின்னால் நமக்கு ஒரு வாழ்வு இருக்கிறது, அப்படி ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த வாழ்க்கையில அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய மீட்சியில அல்லாஹ்விடத்திலே மீட்சி பண்ணக்கூடிய அந்த நாள்ல உலக வாழ்க்கையில் என்ன செய்து கொண்டிருந்தோம், உலகத்தில் எப்படி வாழ்ந்தோம் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொன்றாக நமக்கு எடுத்து காட்ட இருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்துல இந்த அடுத்த பகுதியில என்ன சொல்றான்னு கேட்டா, கது, அதாவது கது என்கிற அந்த ஹர்ஃப சொல்லி காட்டியிருக்கிறான். கது என்று சொன்னா திட்டமாக கண்டிப்பா நம்ம செய்து விட்டோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல பல வசனங்கள்ல கது என்கிற அந்த சொல்லை, அந்த ஹர்ஃபை போட்டிருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கது யஅலமுல்லதீன யதஸல்லலூன மின்கும் லிவாதா, அதாவது கது யஅலமுல்லாஹு அல்லதீன, யாரு அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கிற நேரம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொல்லாம நழுகி செல்கிறார்களே அவர்களை திட்டமாக 100க்கு 100% என்ன செய்து விட்டார், அறிந்து விட்டார். அப்ப அரபு மொழியில அல்லது குர்ஆன்ல நம்ம கத் என்கிற சொல்ல நிறைய கேள்விப்படுறோமா இல்லையா? அந்த மாதிரி வந்து என்ன விளங்கணும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கன்ஃபார்ம், என்ன அது 100க்கு 100% அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெரிந்து விட்டான். 100க்கு 100% அல்லாஹ் ரப்பு இதை என்ன சொல்றான்னு கேட்டா, கத் யஅலமு மா அன்தும் அலைஹி, நீங்க இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதை கண்டிப்பாக நாங்கள் அறிந்து விட்டோம், நாம் அறியாம என்ன செய்ய மாட்டோம், அறியாம இருக்கவில்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அதே நேரத்துல கது நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ்ஸமா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? கிப்லா மாற்றப்பட வேண்டும் என்பதற்காக வானத்தை நோக்கி என்ன செய்தாங்க? பிரார்த்தனை பண்ணாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுற பொழுது கது நரா, நபியை நம்ம திட்டமாக பார்க்கிறோம், உங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம், நீங்க என்ன செய்றீங்க? அந்த முகத்தை வானத்தை நோக்கி கையை ஏந்தி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறீங்க கிப்லா மாற்றப்பட வேண்டும் என்பதற்காக. அதே நேரத்துல கது சமி அல்லாஹு கவுலல்லதி துஜாதிலுக ஃபீ ஸௌஜிஹா, அதாவது கது சமி அல்லாஹு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திட்டமாக செவியெடுத்து விட்டான், அவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்டு விட்டான், கேட்காம இருக்கவில்லை என்று. அப்ப கது என்கிற அந்த சொல், அந்த ஹர்ஃப் வர நேரம் என்ன செய்யணும்? 100க்கு 100% கன்ஃபார்மா கது ஃபஅல்து கது சுரிக்கத், கண்டிப்பா என்ன செஞ்சுட்டேன், நான் செஞ்சு விட்டேன் என்ற பொருள் வந்து களவு செய்து விட்டது. அந்த மாதிரி என்ன செய்து ஹர்ஃப் என்ற சொல்லை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பயன்படுத்தினா அது அரபு மொழியிலுமே உள்ள செய்தி. அதே நேரத்துல நாங்க இந்த உலகத்துல ஒரு மனிதன் என்ன எல்லாம் செய்கிறான், எப்படி வாழ்கின்றான், அதை பதிவு பண்ணி கொண்டிருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடத்துல ஒரு மனிதர் பகலிலே ஒரு வேலை செய்கிறார், இரவிலே ஒரு வேலை செய்கிறார், மறைமுகமாக ஒரு வேலை செய்கிறார், பகிரங்கமாக ஒரு வேலை செய்கிறார். நம்ம அதாவது நம்மளை பொறுத்த மட்டும் யாராவது நமக்கு மறைவாக இந்த அறைக்கு பின்னால் என்ன நடக்கும் நமக்கு தெரியாது, அப்படியா இல்லையா? இரவில் ஒரு மனிதர் என்ன செய்கிறார் நமக்கு தெரியாது, இருட்டுல. பகல்ல அதாவது கண்ணுக்கு முன்னால் எது பார்க்கிறோம் அதான் உண்மை நினைப்போம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு அப்படி கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதன் செய்கின்ற எல்லாவற்றையுமே அறிந்திருக்கிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்றான்? நஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத். அவ்வளவு நெருக்கமா இருக்கிற மனிதனுக்கு, மனிதன் நம்மளை விட்டு ஒழிக்கவே முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனை கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம், மனிதன் வேலைகளை நம்ம பதிவு பண்ணி கொண்டிருக்கிறோம். ஒரு வசனத்துல மட்டும் கிடையாது கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் முடியார்களே, பல வசனங்கள்ல பல இடங்கள்ல மனிதரை நாங்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம், மனிதனுடைய வேலைகளை பதிவு பண்ணி கொண்டிருக்கிறோம் என்று பல இடங்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் முடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து ரஅத்ல சொல்லி காட்டுகிற பொழுது சவா உன் மின்கும் மன் அஸர்ரல் கௌல வ மன் ஜஹர பிஹி, அல்லாஹ்விடத்துல சவா உன் சமமானது, மின்கும் மன் அஸர்ரல் கௌல, யாரு தன்னுடைய பேச்சை பகிரங்கமாக வெளிப்படையாக பேசுகிறார்களோ, ஒமன் ஜஹர பிஹி அதை மறைமுகமாக பேசுகிறார்களோ, அது ரெண்டுமே அல்லாஹ்விடத்துல என்னது சமன் தான். நமக்கு ஒருத்தர் தூரத்திலிருந்து ராசியம் பேசினா கேட்க முடியாது. ஆனா அல்லாஹ்வுடைய விஷயத்துல அப்படி கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை கேட்கிறான், அதே நேரத்துல பதிவு பண்ணி வைத்திருக்கிறான். நாளை மறுமையில என்ன பேசினா என்பதற்கு கூலியும் கொடுக்க இருக்கிறான். அதே நேரத்துல ஒமன் ஹுவ முஸ்தக்ஃபின் பில்லை வசாரிபுன் பின்னஹார், இரவில அந்த இருளில் மறைமுகமா பேசுறாரு.
அதாவது பகலுடைய வெளிச்சத்தில் நடந்து கொண்டு பேசுறாரு. அல்லாஹ்க்கு இது ரெண்டு சமன் தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருட்டில ஒரு மனிதர், நடுநிசையில ஒரு மனிதர் பாவம் செய்தாலுமே அதை பதிவு பண்ணுகின்றார். பகல் நேரத்துல நல்ல பட்ட பகல்ல ஒரு வெளிச்சத்துல அப்ப நம்ம எல்லாருமே பார்ப்பாங்க. ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு எந்த ஒளியும் மறைவும் கிடையாது. எல்லாவற்றையுமே கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், எல்லாவற்றையுமே பதிவு பண்ணி கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிற செய்தியை பார்க்கிறோம். அதே நேரத்துல வமா தாபத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. அல்லாஹ் உலகத்துல எந்த ஒரு பிராணியுமே, எந்த ஒரு கால்நடையுமே, எந்த ஒரு உயிரினமும் கிடையாது. இல்ல அலல்லாஹி ரிஸ்குஹா. அல்லாஹ் அந்த மனிதனுக்கு அல்ல அந்த பிராணிக்கு, அந்த உயிரினத்துக்கு எந்த அளவு சாப்பாடு கொடுக்க வேண்டும், எந்த அளவு வாழ்வாதாரத்தை கொடுக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிந்திருக்கிறான். அது மாத்திரம் கிடையாது. வயஅலம் முஸ்தகர்ராஹா வ முஸ்தௌதாஹா. அங்கு அந்த மனிதன் தங்குவாரு, அவருடைய செயற்பாடு என்ன, எல்லாவற்றையுமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு பண்ணி வைத்திருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிந்திருக்கிறான். அது மட்டும் கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மாதிரி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை, ஒரு மனிதனுடைய செயற்பாட்டை நாங்கள் புரிந்து கொள்வோம் என்பதை பல இடங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டியிருக்கிறான். அதே போல இதை தாண்டி ஒரு மனிதன் ஒரு சாதாரண கொஞ்சம் சிந்தனையோடு இருக்கிறார் பாருங்க, கொஞ்சம் அறிவோட, அதாவது மனிதர்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வு இருக்குது, அப்படியா இல்லையா? நம்ம ஒரு எல்லாருமே எல்லா அறிவுல எல்லாருமே ஒன்றுபட்ட கிடையாது. சில நேரம் சில விஷயங்களை விளங்குவதற்கு நிறைய நேரம் எடுக்கும் ஒரு மனிதருக்கு. சில நேரம் உடனே சில மனிதர்கள் புரிந்து கொள்வார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதெல்லாம் தாண்டி ஒரு சின்ன பிள்ளையுமே புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா. ஒரு இலை, அதாவது ஒரு மரத்தின் காய்ந்த இலை கீழே விழுவதாக இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை பதிவு பண்ணியிருக்கிறான். அது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு தெரிகிறது. வலா ஹப்பத்தின் ஃபில் அர்த் வலா ஹப்பத்தின் ஃபீ ஸுலுமாத்தில் அர்த். அதாவது பூமியுடைய அடிப்பகுதியில ஒரு விதை போடுகிறோம், அந்த விலை வலா ரத்பின் வலா யாபிஸ், அது முளைக்குமா இல்லையா என்பதை அல்லாஹ் அறிகின்றார். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் முடியார்களே, இப்படி இது இவ்வளவு கிடையாது, இன்னும் பல வசனங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களை பற்றி சொல்லி காட்டுகிற பொழுது நம்ம மனிதனை கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம், மனிதனை வந்து மேற்பார்வை செய்து கொண்டிருக்கிறோம், மனிதனுடைய செயற்பாடை பதிவு பண்ணி கொண்டிருக்கிறோம் என்று பல வசனங்களை சொல்லி காட்டுகின்றான். இதுல நல்ல எல்லா மனிதர்களுமே மனிதர்களிடத்திலே, அதாவது அடித்தள மனிதர்கள் கூட புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மரத்தில இருந்து இழுகிற இலை பாருங்க. அதாவது மதீனால எத்தனை மரம் இருக்கும், யாருக்கும் கணக்கெடுக்க முடியாது, அப்படியா இல்லையா? இப்ப உலகத்துல எவ்வளவு மரம் இருக்கிறது, எத்தனை நொடிக்கு ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை இலை விழும், ஒவ்வொன்றா அல்லாஹ் ஒன்னும் நம்ம செயற்பாடுல கவனமா இருக்கணும். அல்லாஹ் பார்த்து கொண்டு இருக்கிறானே, எங்க செஞ்சாலும் அல்லாஹ் நம்மளை பதிவு பண்ணி கொண்டு இருக்கிறான், அதுல கவனமா இருக்கணும். இல்லைன்னு கேட்டா இந்த வசனம் போயிட்டு சொல்லுவோம், அப்படியா இல்லையா?
அதாவது 100க்கு, அதாவது ரொம்ப கவனமா இருக்கணும் கண்ணியமானவர்களே. நம்ம என்ன செய்கின்றோம், நம்முடைய செயற்பாடு என்ன என்பதை நம்ம கவனிப்பது மாத்திரம் கிடையாது, அடுத்தவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். இதை பாருங்க, இந்த மாதிரி செய்றீங்க, இந்த மாதிரி மோசத்தோடு இருக்கிறீங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லாவற்றையுமே பதிவு பண்ணி கொண்டு இருக்கிறான். நாளா மறுமையில உங்களுக்கு இதையெல்லாம் தெளிவுபடுத்துவான் என்பதை அடுத்தவர்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். அதே நேரத்துல கத் யஅலமுல்லாஹு மா அன்தும் அலைஹி வ யௌம யுர்ஜஊன இலைஹி, அவனிடத்திலே மீட்கப்படுகின்ற நாள் இருக்கிறது. ஃபயுனப்பிஉஹும் பிமா அமிலு, அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்களோ அதற்கான கூலி கொடுக்கப்படுவார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, மனிதன் என்ன சிந்திக்கிறான், மனிதன் எப்படி வாழ்கின்றான், அல்லாஹ்வே சொல்லி இவ்வளவு இதெல்லாம் சொல்றான். நம்ம எல்லாம் பதிவு பண்றோம், நீங்க ஏதாவது அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு பக்குவமாக வாழ வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிற அதே நேரத்துல மனிதன் இருக்கிறா பாருங்க, மனிதன் என்ன சிந்திக்கிறான் என்பதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிற பொழுது, வமா குன்தும் தஸ்ததிரூன ஐயஷ்ஹத அலைக்கும் சம்முக்கும் வலா அப்சாருக்கும் வலா ஜுலூதுக்கும். நீங்க பாவம் செய்து கொண்டு இருக்கிறீங்க, இந்த பாவத்தை உங்களுடைய கண்களோ உங்களுடைய பார்வைகள் உங்களுடைய தோள்கள் இதெல்லாம் தெரியும் என்பதை நீங்க தெரியாம இருக்கிறீங்க. வலாக்கின் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டா, அன்னல்லாஹ லா யஅலமு கஸீரம் மிம்மா தஅமலூன், நீங்க செய்து கொண்டிருக்கிற வேலை இருக்கிறீங்களே, நீங்க செய்து கொண்ட செயற்பாடை அல்லாஹ் தெரியாம இருக்கிறான் என்று நம்ம நினைச்சு கொண்டு இருக்கிறோம். அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, நீங்க இந்த மாதிரி சில பாவங்கள் பண்றீங்க, சில காரியங்கள் பண்றீங்க, அத நீங்க என்ன நினைக்கிறோம்டா, அல்லாஹ் நமக்கு தெரியாம பதிவு பண்ண மாட்டான், அல்லாஹ்க்கு தெரியாம பண்றோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஸாலிக்கும் வன்னுக்கும் அல்லதி வலன்தும் அத்ராகும் ஃபஸ்பஹ்தும் மினல் ஹாசிரீன். இதுதான் நீங்க நினைச்சு கொண்டிருந்தீங்க, இந்த நினைப்பின் மூலமாக ஃபஸ்பஹ்தும் மினல் ஹாசிரீன், நீங்க நஷ்டவாளியா மாறிடுவீங்க என்று அல்லாஹ்வே நமக்கு சொல்லி காட்டுறான். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம என்ன செய்கின்றோம், என்ன செயற்பாட்டில் இருக்கிறோம். அதே நேரத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னும் தெளிவாக சொல்லி காட்டுகிற பொழுது, வஉதி அல் கிதாப், அந்த மறுமையில என்ன செய்வாங்கன்னு கேட்டா, வஉதி அல் கிதாபு ஃபதரல் முஜ்ரிமீன முஷ்ஃபிகீன மிம்மா ஃபீ. நாளை மறுமையில கிதாபு அதாவது ஏடு கொடுக்கப்படுகிறது. பாவமானவர்கள், மோசமா வாழ்ந்தவர்கள், அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா பயத்தோடு இருப்பார்கள், அச்சத்தோடு இருப்பார்கள். மிம்மா ஃபீஹி, அதுல என்ன இருக்குமோ என்று பயத்தோட அச்சத்தோடு இருப்பார்கள். பயகூலூன யா வைலத்தனா, என்ன ஒரு கை சேதம், மாலி ஹாதல் கிதாப், என்ன புத்தகமப்பா இது, என்ன ஒரு கை சேதம் நாங்க கிடைத்திருக்கிறது. லா யுகாதிரு சகைரத்தம் வலா கபீரா இல்லா அஹ்சாஹா, நம்ம செய்த ஒரு சின்ன பாவத்தையுமே விடவில்லை, சிறுசு பெருசு எல்லாவற்றையுமே பதிவு பண்ண என்ன புத்தகமப்பா இது என்று பாவிகள், முஜ்ரிமின், அதாவது முஜ்ரிம், மோசமாக வாழ்ந்த மனிதர்கள் பயத்தோடு அந்த புத்தகத்தை எடுப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிற போது, வவஜது மா ஹாதிரா, அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்களோ அவர்களை அதை அவர்கள் கண்டுகொள்வார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அளவுக்கு சொல்றான்னு கேட்டா, மனிதன் செய்யக்கூடிய சிறுசு பெருசு எல்லாவற்றையுமே என்ன செய்கின்றோம், பதிவு பண்ணி கொண்டிருக்கிறோம். ஒமன் ஜாஅ பில் ஹஸனா, யார் நல்லறத்தோடு வருகிறார்களோ பலஹு அஷ்ரு அம்சாலிஹா, யார் நல்லறத்தோடு அல்லாஹ் கட்டுப்பட்டு ஈமானோடு தக்வாவோடு வாழ்ந்திருக்கிறாரு, நல்ல முறையில் நடந்திருக்கிறாரு, இந்த மாறு மனிதர்கள் ஒரு நல்லறங்கள் செய்தாலும் கூட பலஹு அஷ்ரு அம்சாலிஹா, பன்மடங்காக அதை இரட்டிப்பாக்கி கொடுக்கிறோம். அதே நேரத்துல ஆவியா வாராரு, மோசமா வாராரு, ஒரு சின்ன அசிங்கத்தோடு வாராரு, அதற்கு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கவில்லை, அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து அதற்கான மீழ்ச்சி பெறவில்லை, அப்படி ஒரு மனிதர் வந்தால் கண்டிப்பாக அதற்குரிய தண்டனையை பெற்றுக் கொள்வார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு பல இடங்களில் சொல்லி காட்டியிருக்கிறார். யுனப்பவுல் இன்சானி யௌம இது பிமா கத்தம வ அகர், உலக வாழ்க்கையில் ஒரு மனிதன் எதை முற்படுத்துகின்றார்களோ அதை எல்லாம் நாளை மறுமையிலே அறிந்து கொள்வார் என்று இப்படி பல இடங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனை கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம், மனிதனுடைய விடயங்களை பதிவு பண்ணி கொண்டிருக்கிறோம். நாரா மறுமையிலே வருகிற பொழுது நல்லறங்கள் செய்தால் அதற்கான சன்மானத்தை அந்த மனிதன் பெற்றுக் கொள்கிறான் என்று இப்படி பல வசனங்களிலே பல இடங்களில் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டியிருக்கிறான். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, ஒரு மனிதன் எப்ப பக்குவப்படுவான் தெரியுமா? அதாவது நம்ம கண்காணித்துக் கொண்டிருக்கிற ஒரு மனிதர் இருக்காரு, அதாவது நம்ம செய்யக்கூடிய செயற்பாடெல்லாம் கவனித்து அதுக்கு கூலி தருவதற்கு ஒரு விஷயம் இருக்கிறது அப்படின்னு கேட்டா மனிதன் பயப்படும். உதாரணமாக நம்ம டிராபிக்ல பாதையில போற ரோட்ல போற பாருங்க, நம்ம சிக்னல் அதாவது சிவப்பு பத்தினா போக மாட்டோம், பச்சை பத்தினா தான் போவோம். அதே நேரத்தில் 140னா 140ல தான் போவோம், 120ல போக மாட்டோம், 120னா 140ல போக மாட்டோம். ஏன் பயம் என்ன தெரியுமா? கூட அதை முன்ன பின்னாகினா ஃபைன் வரும், அப்படியே இல்லையா? கேமரா நம்மளை பார்த்து நோட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க, அதாவது ஃபைனுக்கு அஞ்சுகின்றோம், தண்டனைக்கு பயப்படுறோம். அந்த மாதிரி நம்மை கவனிக்கக்கூடிய நம்முடைய செயற்பாடை பதிவு பண்ணி நமக்கு தண்டனை இப்படி பிழை செய்தால் தண்டனை தரக்கூடிய ஒரு விடயம் இருக்குமா என்றால் மனிதன் ஏற்றுக்கொள்வான். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி பல வசனங்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். மனிதனுடைய செயற்பாடை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரு? இந்த வானம் பூமியுடைய அனைத்து விடயங்களுக்கும் சொந்தக்காரன், உரித்தானவனாக இருக்கிறான். அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாக இருக்கின்றான். மனிதர்கள் செய்யக்கூடிய காரியங்களை பதிவு பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் செய்கின்ற காரியத்துக்கு நாளை மறுமையிலே கூலியும் கொடுக்க இருக்கிறான். இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய நான் யார் என்பதை சொல்லி காட்டுறது கிடையாது. அதே போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படித்தான் மனிதன் வாழ வேண்டும், இப்படி வாழக்கூடாது என்று பல அடிப்படைகளை சொல்லி அப்படி வாழ்கிற பொழுது நல்ல, அதாவது அல்லாஹுக்கு சொன்ன, அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்ன அடிப்படையிலே ஒரு மனிதர் வாழ்கிற பொழுது நல்லறத்தை கொடுக்கிறார், நல்ல சன்மானத்தை கொடுக்கின்றார். அசிங்கத்தோடு வாழ்கிறாரு, அல்லாஹுடைய அந்த கட்டளைக்கு மாறு செய்து வாழ்கிறாரு, அவருக்கு அதற்குரிய சன்மானத்தை கொடுக்கிறான். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, இந்த வசனத்தோடு நம்ம சூரத்து நூருடைய தஃப்ஸீரை முடித்திருக்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, சூரத் அதாவது ஒரு சூறா தான், அப்படித்தானே? ஒரு சூறா தான் இந்த கொஞ்ச நாளா பார்த்தோம். ஆனால் இந்த ஒரு சூறால அந்த அளவுக்கு ஒரு பிரயோசனத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கியிருக்கிறார். இந்த சூறாவை முழுசா நம்ம உலகத்துல சமூகவியல் சட்டங்கள், குடும்பவியல் சட்டங்கள், தனி மனிதனுக்குரிய சட்டங்கள் எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்தணும்னு வைங்க, உலகத்துல இருக்கிற 85 விதமான பிரச்சனை முடிஞ்சிடும். ஒரு சூறா தான். எவ்வளவு என்னெல்லாம் படிச்சிருக்கோம் யோசிச்சு பாருங்க. ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் சமூகத்துல, சமுதாயத்துல மனிதர்களுக்கு ஆண் பெண் இருக்கிறோம். ஆண் பெண்ணா இருக்கிற பொழுது முன்ன அதாவது பாவம் செய்யற தன்மை இருக்கலாம். மனிதன் எப்படி பார்க்க வேண்டும், ஆண் என்ன எப்படி பார்க்க வேண்டும், பெண் எப்படி பார்க்க வேண்டும்? அதாவது ஆண் பெண் மோசமா நடந்து கொண்டா அதுக்கு என்ன தண்டனை, மோசம் நடந்து கொண்டதாக நான் குற்றச்சாட்டு வைக்கிற பாருங்க, அவதூறு சொல்றேன், அதற்கு என்ன தண்டனை, எப்படி சத்தியம் பண்ணணும், ஒரு வீட்டு அதாவது வீட்டுல வார நேரம் எப்படி அனுமதி கேட்க வேண்டும், பிள்ளைகள் இருந்தா பிள்ளைகள் எப்படி இப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்துல அவ்வளவு அற்புதத்தை வைத்திருக்கிறார், அவ்வளவு சட்டங்களை சொல்லி காட்டியிருக்கிறான். அது மாத்திரம் கிடையாது, இறைவன்டா யாரு, அல்லாஹ்டா யாரு, ஒரு அது தெளிவா புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் என்றால் யார், நாங்கள் வணங்கக்கூடிய இறைவன், அது என்றைக்குமே நம்ம கவனமா இருக்கணும். நாம் யாரை வணங்குகின்றோம்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல வசனங்கள்ல இந்த சூரத்து நூருடைய பல இடங்கள்ல இறைவனை பற்றி சொல்லி காட்டியிருக்கிறார். அதே நேரத்துல ஒரு மூமின் என்றா யாரு, அல்லாஹ்வை பயந்து கட்டுப்பட்டு வாழக்கூடிய மூமின் நான் பார்த்தோமா இல்லையா? மூமின்ற தன்மை என்ன, மூமின் எப்படி இருப்பாரு? காஃபிர்ன்றா யாரு, காஃபிர் உலகத்துல என்ன நினைச்சு இந்த அமல் செய்கிறாரு? காஃபிர்ன்றா இறை மறுப்பாளர். இறை மறுப்பாளர் அவருடைய அவர் ஒரு இமேஜினேஷன்ல இருக்கு, அவர் ஒரு பிக்சர்ல இருக்கிறாரு, அவர் ஒரு நினைச்சு கொண்டு உலகத்துல அமல் செய்கிறாரு. நாளை மறுமையில அந்த சிந்தனைக்கெல்லாம் என்ன கூலி கொடுப்பார் என்பதெல்லாம் சொல்லி காட்டுறான். அதே நேரத்துல முனாஃபிக் முஸ்லீமும் கிடையாது, முஸ்லீம் ஏற்றுக்கொள்ற மாதிரி ஏற்றுக்கொள்வாரு, முஸ்லீமா இருக்கிற மாதிரி இருப்பாரு, அவர் உண்மையிலேயே முஸ்லீமா இருக்க மாட்டாரு. முனாஃபிக் என்றா யாரு, அவருடைய பண்பு என்ன, உலகத்துல எப்படி வாழ்ந்து கொள்வாரு, மக்களோட எப்படி நடப்பாரு? இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஒரு சூறால இவ்வளவு அற்புதமான செய்திகளை, இவ்வளவு அற்புதமான தகவலை நமக்கு சொல்லி காட்டியிருக்காங்க. எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் முடியார்களே, நம்ம எதை கேட்கிறோமோ அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய தன்மையை தர வேண்டும். அதே நேரத்துல கேட்கிறதோ நம்ம நடைமுறைப்படுத்துறதோ நிப்பாட்டாம நம்ம எதை படிக்கிறோமோ அது நம்மளோட இருக்கக்கூடியவருக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதே நேரத்துல நம்ம செய்யக்கூடிய அமல், நம்ம செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் இஹ்லாஸ் இருக்கணும். அது மிக முக்கியமானது. அமல் அதாவது எதுவாக இருந்தாலுமே நல்லெண்ணத்தோட தூய்மையான அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தர வேண்டும். எதை படிக்கிறோமோ அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய தன்மையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தர வேண்டும் என்று செய்தி முடித்துக் கொள்கிறேன். வா ஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.